நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, வைகாசி மாதத்தின் வளர்பிறை சஷ்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். மாதங்களில் கார்த்திகை மாதத்திற்கு அடுத்தபடியாக முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட உகந்த மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் சஷ்டி திதியும் விசாக நட்சத்திரமும் முருகனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாட்களாக கருதப்படுகிறது. அனைத்து மாதங்களிலும் வரும் சஷ்டி திதி முருகனை வழிபடுவதற்கு சிறந்த நாள் என்றாலும் முருகப்பெருமானுக்குரிய வைகாசி மாதத்தில் வரும் சஷ்டி திதி, அதிலும் வளர்பிறை சஷ்டி திதி வாழ்க்கையே மாற்றும் சக்தி படைத்ததாகும். திதிகளில் ஆறாவது திதியாக வருவது சஷ்டி திதியாகும். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு ஆறாவது திதியாக வருவது சஷ்டி. இதனால் இது ஆறுமுகனை வழிபட ஏற்ற திதியாக ஆயிற்று. முருகப்பெருமான், நரசிம்மர், திருஞான சம்பந்தர், திருக்கோட்டியூர் நம்பிகள், காஞ்சி மகா பெரியவா போன்ற தெய்வீக அவதாரங்கள் நிகழ்ந்த மாதம் வைகாசி மாதமாகும். வைகாசி மாதத்தில் சிவபெருமானுக்கு கடைபிடிக்கப்படும் ரிஷ விரதம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதேபோல் முருகனுக்கு வளர்பிறை சஷ்டி விரதம் சிறப்பானது. இந்த மாதத்தில் எந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டாலும் முந்தைய பிறவிகளில் இந்த பிறவியிலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கி வளமான வாழ்வு பெற முடியும். இதில் விரதம் இருக்கிற முறையை பார்க்கலாம். வைகாசி வளர்பிறை சஷ்டி அன்று அதிகாலையிலே எழுந்து நீராடி வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு செவ்வரளி மலர்கள் சூட்டி விளக்கேற்றி வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக இனிப்பு பதார்த்தம் செய்து படைத்து முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சரவண கவசம் போன்ற பாடி விரதம் துவங்க வேண்டும். அன்று காலையும் மாலையும் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். பகல் முழுவதும் உபவாசமாக இருந்து முக்கண்ணன் மைந்தனின் நாமத்தை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். இந்த நாளில் மௌன விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானதாகும். மாலையில் வீட்டிலும் கோவிலிலும் விளக்கேற்றி முருகனை வழிபட வேண்டும். மாலையில் முருகனுக்கு படைத்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த விரதம் மேற்கொள்வதால் ஏற்படக்கூடிய பலன்களை பார்க்கலாம். வைகாசி வளர்பிறை சஷ்டி அன்று விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருந்த எதிர்ப்புகள் நீங்கும், வழக்குகள் தீரும், திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். நீண்ட நாட்களாக வேலை தேடி அலைபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமணம் தள்ளி போகிறவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். முருகனுக்குரிய சஷ்டியில் விரதம் இருப்பவர்களுக்கு கேட்கும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். மனதில் உள்ள பயம் அனைத்தும் விலகும். எடுத்த காரியங்களில் வெற்றி மேல் வெற்றி தேடி வரும்.
சஷ்டி திதி அன்று நாம் அனைவருக்கும் தெரிந்த ஓம் சரவண பவாய நம என்னும் மந்திரத்தை நாள் முழுவதும் உச்சரித்தபடி இருப்பது ஆயுள், ஆரோக்கியம், புகழ், செல்வம் என அனைத்து நலன்களையும் அள்ளித்தரும். இந்த ஆறு எழுத்து மந்திரம் நம்மை எப்போதும் கவசம் போல் இருந்து நம்மை தீமையிலிருந்து காக்கும். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.